பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பண்டைய காலத்துல மக்கள் வாழ்ந்த ஐந்து நகரங்கள் சில இயற்கை சீரழிவுனால கடலுக்குள்ள மூழ்கப்பட்டிருக்கு. அந்த விஷயங்களை பத்தி பார்ப்போம் வாங்க. அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னா, சைனால உள்ள lion city of Qiandao Lake. கடல் கடியில மூழ்கிய பண்டை நகரங்கள்ல மிகவும் அற்புதமான நகரமா இந்த இடம் கருதப்படுது. பல நுணுக்கமான கட்டிட வேலைப்பாடுகள் கொண்ட பகுதியா இந்த நகரம் இருக்கு. இங்குள்ள சிலைகள் எல்லாம் மிகவும் நுட்பமா உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இடம் சீனாவின் முக்கியமான ஒரு சுற்றுலா இடமா இருக்கு. அடுத்தது ஜமைக்கால உள்ள போர்ட் ராயல். கடற்கொள்ளையர்களுக்கு பெயர் போன பகுதி தான் இந்த போர்ட் ராயல். பாலியல், சாராயம், இரவு விருந்துகள் இதெல்லாம் இந்த நகரின் சிறப்பு. கடந்த ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட மாபெரும் பூகம்பத்தினால இந்த தீவு நகரமான போர்ட் ராயல் கடலுக்குள்ள மூழ்கியிருக்கு. இதுல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருந்ததா கருதப்படுது. அடுத்தது ஜப்பான் உள்ள பிரமிட் ஆஃப் யோனகுனி ஜிம்மா. இந்த யோனகுனி நினைவு சின்னம் மனிதர்களால உருவாக்கப்பட்டதா அல்ல இயற்கையா நிகழ்ந்ததா அப்படிங்கிற வாதம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இது இயற்கையா நிகழ்ந்தது தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டிருந்தா இது கடைசி பனி யுகத்துல கட்டமைக்கப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. அடுத்தது இந்தியாவில் உள்ள துவாரகா. கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த நகர் அப்படின்னு சொல்லப்படும் துவாரகா ஒரு இயற்கை சீரழிவால கடலுக்குள்ள மூழ்கியிருக்கு. கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுல இது கடலுக்கடியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எழுபதாயிரம் மாளிகைகள், தங்கம், வைரம் போன்ற நகைகளால நிறைந்திருந்தது துவாரகா அப்படின்னு புராண கதைகள்ல சொல்லப்படுது. இப்ப கடலுக்குள்ள நூத்தி முப்பத்தைந்து அடி கீழே இந்த நகரம் மூழ்கியிருக்கு. அடுத்தது எகிப்தை சேர்ந்த கிளியோபாட்ரா மாளிகைகள், அலெக்சாண்ட்ரியா. எகிப்து ராணி கிளியோபாட்ராவின் மாளிகை தான் இது. கடற்கரை பகுதியில் அமைந்திருந்த இந்த நகரம் ஒரு பூகம்பத்தின் காரணமா கடலுக்குள்ள மூழ்கியிருக்கு. கிளியோபாட்ராவின் கல்லறை, ராஜ மாளிகையோடு சேர்ந்து வழிபாட்டு தலங்கள் போன்ற வேறு சில இடங்களும் கூட மொத்தமா கடலுக்குள்ள மூழ்கியிருக்கு. சுற்றுலா பயணிகள் இப்போ இந்த இடத்துக்கு போய் வராங்க.